வணக்கம். நம்ம தொரக்குச்சியில இந்த பெரிய தோட்டத்துல தானுங்க போன வருஷம் கருப்பு கவுனி ரெண்டு வயலுங்க, ஒரு வயலு ஐயாறு இருபதும் நட்டிருந்தோமுங்க. அது வந்து இயற்கை முறைப்படிதான் நட்டிருந்தோமுங்க. நம்ம தோட்டத்துல தான் மருந்தடிக்கிறது இல்லைங்க. ரெண்டு மூணு வருஷமா அதையே ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிறோமுங்க. இப்போ இந்த வருஷம் நாற்று நடுறதுக்கு வயல் ரெடி ஆயிட்டு இருக்குதுங்க. தக்கப்போடு மற்ற செடி செத்தி எல்லாம் போட்டுங்க, ரொட்டா வெட்ட விட்டு ஓட்டி விட்டு அப்படியே நாற்று நட்டுரும்னு வைங்களேன். இதுல என்ன அப்படின்னா, போன வருஷத்து நெல்லுல கருப்பு கவுனி நாலு மூட்டையாச்சுங்களா, அதுல மூணு மூட்டை வேவிச்சுட்டு வந்துட்டோமுங்க. இன்னும் ஒரு மூட்டை இருக்குது வேவிச்சது. IR இருபது நாலு மூட்டையாச்சுங்க. அதுல இன்னைக்கு இந்த தடவை கொண்டு போய் அதை தொளிச்சுக்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிட்டு இருக்கிறோம்னு வைங்களேன். இந்த ரெண்டு வருஷமாவே இங்க இந்த சிவகிரி பக்கத்துல வேலவா ரைஸ் மில்லுன்னு இருக்குதுங்க. அங்கதே வந்து தொளிச்சுட்டு போயிட்டு இருக்கிறோமுங்க. கொரோனா தனியா, அரிசி தனியா, கருப்பரிசி தனியா அழகா பிரிச்சு எடுத்து கொடுத்துருதுங்க. இது இப்போ நாலு மூட்டை IR இருபது நெல்லு கொண்டுகிட்டு வந்தோமுங்க. அதை ஒன்னை மட்டும் அரைச்சிடலாம், மத்த மூணு மூட்டையும் தொளிச்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கருப்பு கவுனி மாதிரியே தொளிச்சு பார்க்கலாம்னு கொண்டுட்டு வந்திருக்கிறோமுங்க. இப்போ அரைக்கிறதுக்கு தொளிக்கிறதுக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னா, முதல்ல நாம அரிசிக்கு நெல்லை கொண்டுட்டு போய் அரைக்கிறதுக்கு போனோம்னா நல்லா பாலிஷ் புடிச்சு கொடுங்க, நைஸா இருக்கட்டுங்க அப்படின்னு சொல்லி அரைச்சிட்டு வந்து சாப்பிட்டு பழகிட்டு நாம. இப்போ மாடர்ன் ரைஸ் மில் என்ன பண்றாங்க அப்படின்னா, கோன் பாலிஷ் முறையில நாமெல்லாம் அது சொல்லவே வேண்டியது இல்லைங்க, நைஸா அரைச்சு கொடுத்துட்றாங்க. எல்லாம் சத்து பூரா தவிட்டுல போயிருது. சக்கை மட்டும் நாம் சாப்பிட்டுட்டு இருக்கிறோம்னு வைங்க, அது எல்லாருமே சொல்லிட்டு இருக்கிறாங்க. சரி, நாம வந்து இந்த தடவை தொளிச்சு சாப்பிட்டு பார்க்கலாம் IR இருபத கைக்குத்தல் அரிசி மாதிரியே அப்படின்னு சொல்லி கொண்டுட்டு வந்திருக்கிறோங்க. ஒரே ஒரு மூட்டை மட்டும் அரைச்சிக்கலாம், மாம்கி இதை சொல்லுவாங்க சாப்பிட முடியல அப்படிங்கறக்காக அதை ஒரு மூட்டை மட்டும் அரைச்சிக்கலாம்னு வந்திருக்கிறோம்னு வைங்களேன். இதுல பாருங்க, இந்த மூணு மூட்டை ஒன்னா கொட்டி விட்டுட்டாங்க. அது வாட்டில ப்ராசஸ் ஆகிட்டே போகுது. ஒரு பக்கம் சலிக்குது, ஒரு பக்கம் அரைக்குது. அப்புறம் கடைசியில பார்த்தா தொளிச்ச நெல்லு அப்படியே கொஞ்சம் மஞ்சள் கொளிச்சாப்புல அரிசி வந்துருச்சு பாருங்க. இந்த அரிசி தானுங்க பட்டை தீட்டப்படாத அரிசி. அப்படியே இது வந்து கொஞ்சம் மஞ்சள் கொளிச்சாப்புலதான் இருக்குது பாருங்களேன், வெள்ளை வெளையேன்னு இருக்காது. நாம வெள்ளை வெளையேர்னே சாப்பிட்டு பார்த்து பழகிட்டோம்ங்களா. இந்த அரிசி இனிமேல்தே இந்த தடவை ஃபர்ஸ்ட் டைம் IR இருபது தொளிக்கிறோம்னு வைங்க. தொளிச்சிட்டோம்னா தவிடு வராதுங்க. அரைச்சோம்னாத்தே மாட்டுக்கு தவிடு வரும். இப்ப பார்த்து தொளிச்சுங்க, தொளிக்கிறதுனால இதில் தவிடு வராது. கடைசியில ஒரு மூட்டை அரைக்கிறோம்னு சொல்றோம் பாருங்க, அதுலதான் அரைச்சா தவிடு வந்ததுங்க.
பார்த்தா கை குத்தல் அரிசி மாதிரி இருக்குது. ஒரு அஞ்சாறு விசில் சேர்த்தி விடுவோம்னு வைங்களேன், கருப்பு கவுனிக்கு மாதிரி. கருப்பு கவுனி IR இருபது பக்கத்துல பக்கத்துல நட்டு இருந்தோம்ங்களா, அது கொஞ்சம் கருப்பு கவுனி கலந்து வந்துருச்சு பாருங்க, தனியா பிரிச்சு கொடுத்துருச்சு பாருங்க. டெக்னாலஜி டெக்னாலஜி தான். IR இருபது அரிசி கொடுக்கறதுக்கு இல்லைங்க, வீட்டு செலவுக்கு இருக்குங்க. அரிசி கொண்டு வந்து ஹாலில் தொலாவி விட்டுட்டுங்க அப்படியே தோட்டம் போய் மாடு கண்ணு போட்டிருந்தத பார்க்காம இருந்ததுங்க. அது ஒரு வாரம் பார்த்துட்டு ஊருக்கு கிளம்பி போயாச்சுங்க. ஓகே, thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.